பிரியா, பிரியா,
என்னங்க அத்தை?
என்னம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஒரு வாசனையும் காணா, கறி மீன் ஏதாச்சும் வாங்கலையா?
ஆமா ஆமா, அது ஒண்ணுதான் குறையா இருக்கு. உங்க மகன் செய்முறைலாம் வருது, இதுல கறியும் சோறு உனக்கு வேணுமா அப்படின்ட்டு எதுவுமே எடுத்து கொடுக்காம போயிட்டாரு.
ஐயோ, அவ இப்படிதான் பண்ணுவியா, கஞ்ச பிஸ்னாரி. சரி, மாமா ஒரு கிலோ மீன் வாங்கிட்டு வந்தாரு, நான் போய் குழம்பு ஊத்தி பொரிச்சு மீன் இருக்கு எடுத்துட்டு வரேன். ஐயோ, தண்ணி வேற தவிக்குது பிரியா, குடிச்சிட்டு போய் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ எப்பா, இவங்க வேற உள்ள போறாங்களே, உள்ள போனா மாட்டிக்குவோமே.
ஆ, ஏதோ குழம்பு சோறெல்லாம் வச்சிருக்கா, என்ன குழம்பு வச்சிருக்கா? ஏதோ ரசம் கிசம் வச்சிருப்பா போல. ஆ, இங்க பாரு, பொரிச்ச மீன் வச்சிருக்கா. அதுவும் பத்தாம இங்க பாரு மீனு. அட பாவி மவளே, என்கிட்டயே அப்படி போய் சொல்லிட்டா. நான் அப்படியேப்பட்ட மாமியாவா வந்து ஊத்திட்டா போயிருவேன். இப்ப போய் கேக்குறேன்.
என்னங்க அத்தை?
ஏண்டி, நான் என்ன உன் வீட்டுல வந்து குழம்பு சோற போட்டா போயிருவேன்? மீன் பொரிச்சு வச்சிருக்க, குழம்பு வச்சு வச்சிருக்க, இதெல்லாம் வச்சுட்டு ஏன்டி இப்படி போய் சொல்லிட்ட? என் மனசுதான் கேட்காம குழம்பு ஊத்திட்டு வரேன்னு போனேன், ஆனா உன் மனசுலாம் அப்படி இல்ல. சீ.
ஆமா ஆமா, உங்களை பத்தி தெரியாது. இப்ப வந்ததே அவ ஏதாச்சும் வச்சிருப்பா, ஃபுல்லா எடுத்துட்டு போயிடலாம் வலிச்சு அப்படின்றதுக்கு தானே வந்தீங்க. இப்போ உடனே அக்கறை உள்ள மாமியார் மாதிரி தர, நீங்க ஒரு துண்டு மீன் போட்டு தந்துட்டு என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிருவீங்க, அரிசி பருப்பெல்லாம். இது எனக்கு தேவையா? நான் வைக்கிறத நான் சாப்பிடுறேன், நீங்க வைக்கிறத நீங்க சாப்பிடுங்க.
அத்தி, இவ எப்ப இருந்து இவ்வளவு விவரமானா? இன்னும் இவட்ட நம்ம பாச்சா பழிக்காது, கிளம்பிருவோம்.